தெரியும். ஆனா சொன்னா நம்ப மாட்டாங்க. அந்த பாட்ஷா படத்துல அந்த உள்ள போன உடனே அவர் சொல்றாரு, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அந்த இன்னொரு பேர் டீச்சருக்கு தான் தெரியும். ஆனா பிடிஏ மீட்டிங்ல சொன்னோம்னா ஒத்துக்க மாட்டாங்க. என் பிள்ளை பொய்யே சொல்லாது சொல்லும், இந்த நாலு பேரோடு சேர்ந்துதான் என் பிள்ளை கெட்டு போச்சு, அதுக்கு லீடரே அதுதான். வழிபடுத்துறதுங்கிறது சும்மாவா? வெறும் மார்க் போடுறதா, வெறும் பேப்பர் திருத்துறதா, வெறும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்றதா? இல்ல, உயிர்ப்போடு இருக்கக்கூடியவர்களை இந்த நாட்டிற்கு மிகச் சிறப்பான குடிமக்களாக. நான் ஒண்ணு சொல்றேன், நான் பேராசிரியர் காலேஜ் சொல்றேன்ல, நாங்கெல்லாம் பெயிண்டிங் தாங்க, நீங்க தான் ஸ்கல்ப்டிங், நீங்க தான் வந்து செதுக்குகிறீர்கள். பேராசிரியரை நாங்கெல்லாம் பெயிண்ட் தான் பண்றோம். இன்னொரு விஷயமும் சொல்றேன், teachers, ஸ்கூல் teachers தான் செதுக்குவீங்க. காலேஜ் டீச்சர்ஸை பார்த்து அவங்க தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வார்கள். ரொம்ப டிஃப்ரெண்டான, ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு வேலை ஆசிரியரா இருக்கிறது. ஒண்ணு ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லிட்டு போறேன். டைம் எனக்கு ரொம்ப நெருக்கடியில இருக்கிறேன் நான். எனக்கு வந்து டுவெல் தேர்ட்டிக்கு டியூட்டி மேடம், டீச்சர் நானும் போய் சொல்லி கொடுக்கணும். இதுல என்னன்னா, ஒரு ஒரு ஆசிரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த ஆசிரியம் அப்படிங்கிற விஷயம், பல கற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகத்திலேயே ஒரு பிளிஸ்ஃபுல்லான ஒரு ஒரு மேட்டர் அப்படிங்கிறது வந்து மனித இனத்துக்கானது. விலங்குகளுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, விலங்குகள் வந்து கற்றுக்கொண்டு பிறக்கின்றன, மனிதன் மட்டும்தான் பிறந்த பிறகு கற்றுக்கொள்கிறான். அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது. கன்றுக்காவது பால் தெரியும், பிள்ளைக்கு அது கூட தெரியாது. அஞ்சு மாசம் வரைக்கும் ஒரு தாய் இல்லைன்னா புள்ள வளராது. கொண்டு அப்படி கொண்டு கொடுக்கறது மாதிரி கற்றல் நாம் தான் சொல்லி கொடுக்கணும். எங்க அம்மா சொல்லுவாங்க, மூக்கு சிந்துறதுக்கும் உட்காரத்துக்கும் கீழே உட்கார வைக்கிறதுக்கும் சப்பலாங்கல் போட வைக்கிறதுக்கும் அம்மா தான் சொல்லி தரணும்பாங்க. இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கு மூக்கு சிந்தவும் தெரியாது, சப்பலாங்கல் போட்டு கீழே உட்காரவும் தெரியாது. சின்ன விஷயம் தானே, தாயால் மட்டும்தான் அதை போதிக்க முடியும். அப்படித்தான் ஆசிரியர்கள், அதுவும் முக்கியமா மாண்டிசோரி ஆசிரியர்கள், முக்கியமா ஆரம்ப நிலை பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நாம் நம்முடைய சிறிய அசைவு அந்த குழந்தைகளை மிக ஆழமான நிலையில் ஆழ்ந்த ஒரு நிலைப்பாட்டிற்கு அவர்களை அழைத்து சென்று அடுத்த நிலைக்கு அவர்களை உயர்த்தும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும் பொழுது என் லைஃப்ல நடந்தது, நான் ஏன் டீச்சர் ஆனேன்னு யோசிச்சு பார்த்திருக்கேன் மேடம்.
நான் சொல்றது பல பல வேலைகள்ல பல நேரங்கள்ல என் டீச்சருக்கு புரிஞ்சதே கிடையாது. இப்படிலாம் பேசினா இப்படிலாம் புரிஞ்சுக்கணும் தானே. பல டீச்சர் எனக்கு புரிஞ்சுக்கல, அதனாலேயே நான் டீச்சர் ஆனேனோ. அதாவது we must know to read in between lines. We should know the meaning of in between words. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைய சும்மா விட்டுறலாம். நாம நாம கண்டுக்கவே கண்டுக்கலனாலும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிரும். கவனமா இருக்க வேண்டியது யார் இடத்துல தெரியுமா? யார் ஃபெயில் ஆகுறதுக்கு தயாரா இருக்கிறாங்களோ, டிராப் அவுட் ஆகிறதுக்கு யார் தயாரா இருக்கிறாங்களோ அந்த குழந்தைகளை தான் கவனித்து கையில் பிடிக்கணும். பெரிய பெரிய விஷயம் இது. இந்த ஜீசஸ் கிரைஸ்டனுடைய மடியில ஒரு ஆடு இருக்கும், பார்த்திருக்கீங்களா? இப்படி பிடிச்சி வச்சிருப்பார். நான் போய் விசாரிச்சேன் ஒரு வாட்டி, நான் அந்த ஆடா மாறணும், ஆனா கிறிஸ்டியனா மாறக்கூடாது. I want to be a that being the lap of the Jesus. What a wonderful guru. இல்ல, இவ்வளோ வண்டர்ஃபுல் குரு. முப்பத்தி மூணு வருஷத்துல இறந்து போனது ஃபெயிலியர் தான், அது ஒன்றும் ஜெயிக்கிற விஷயம் கிடையாது. ஜீசஸ் ஒரு குருவா பார்க்கறேன் நான். ஆனா அந்த உயிர் போற நேரத்துல கூட அவர் ஏன் கடவுள் தன்மை கொண்டவர்? உயிர் போற நேரத்துல கூட இவர்கள் செய்வது என்ன என்று தெரியாமல் செய்கிறார்கள், இறைவா இவரை மன்னியும்னு நினைச்சான் பாருங்க. அந்த மனசுதான் காட்லினஸ். ஆசிரியர்களா இருக்கக்கூடிய நமக்கு சொல்றேங்க, நமக்கு எல்லாருக்குமே இருக்க வேண்டியதை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த விஷயத்தை. நாம வந்து முக்கியமா குருமார்களுடைய வரலாறை படிங்க, கிருஷ்ணனை படிங்க, கிருஷ்ணன் is a குரு. புத்தனை படிங்க, புத்தன் is a குரு. ஜீசஸ படிங்க, ஜீசஸ் is a குரு. குருவா இருக்கிறது என்ன? ஒரு குருநாதரா இருக்கக்கூடிய அந்த லெவல் என்ன? ஒஸ்தாத் அப்படின்னு சொல்றோம்ல, காது பிடிப்பாங்க பாடகர்கள் எல்லாம், பேர் சொல்ல மாட்டாங்க, குருமார்களுடைய பேர் சொல்ல மாட்டாங்க, டக்குன்னு காது பிடிச்சிருவோம். காது பிடிக்கிறது என்னது? அது குருமார்கள் நமக்கு என்ன சொல்லி தருகிறார்கள்? நான் ஒரு எச்சில் துப்பினா நமக்கு துப்புறவன் கொஞ்சம் தான் துப்புறான், நமக்கு உடம்பு முழுக்க எச்சில் ஆயிருமே. நம்ம அவன் கொஞ்சம் தான் கசப்பை கொடுக்குறான், உடம்பு முழுக்க கசப்பாயிருமே. உடனே யார் எதை செய்தாலும் என் நிலையிலிருந்து மாற மாட்டேன். A man of a woman of no mood. அந்த நிலையில நீங்க நின்னுட்டு இருந்தீங்கன்னா you are standing in a guru பீட்டம்.
அந்த குரு பீடத்துல உட்கார்ந்து கொண்டுதான் அவர் எவ்வளவு அழகா சொன்னாருங்க கர்னல், நீ உன் நாட்டிற்காக இறக்காதே, நீ யாரோடு போராடுகிறாயோ அவன் அவன் நாட்டிற்காக செத்து போகட்டும். என்ன வார்த்தை அது! குருவாசகம், இது குருவாசகம். உயிரோட இருந்தா தானே நாட்டுக்கு நீ உழைக்க முடியும். நீ உயிரோட இரு, எவன் உன்னோட போராடுறதுக்கு வந்தானோ அவன் அவன் நாட்டுக்காக செத்து போகட்டும்னு சொல்லிட்டு ஏறி விளையாடுறான்னு சொல்றது இருக்குல்ல, குருவாசகம். நமக்கு குருவாசகங்கள் தான் தேவை. குழந்தைகளை நாம் எப்படி வழிபடுத்த போகிறோம்? இன்னைக்கு இருக்கிற குழந்தைய வழிபடுத்துறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை, அவ்வளவு சுலபம் இல்லை. எனக்கு நாற்பத்தைந்து வயது கடந்து இருக்கிறது. என் அம்மா எழுபத்தி ஒன்பது வயசு. என் அம்மாவுக்கு கண் கலங்க நான் இந்த வயசுலயும் எனக்கு கொலை நடுங்கி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துடும். கிட்டையே போக மாட்டேன், தூரமா பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பேன். அம்மா ஏன் கலங்கி நிக்கிறாங்க? அப்புறமா தான் தைரியத்தை வரவழைச்சிட்டு தான் கிட்டையே போவேன். நான் கிட்ட போய் கூட என்னால பேசிட முடியாது. அந்த துயரத்தை கூட நான் இருக்கிறேம்மான்னு பக்கத்துல நிக்க முடியுமே தவிர என்னால பேசிட முடியாது. அப்படிப்பட்ட பேரண்டிங் நமக்கு கிடைச்சது. நான் முந்தா நேத்து அழுதுட்டு இருக்கிறேன் எங்க அப்பா ஞாபகத்துல. என் புள்ள மேடம் வந்து நின்னு கேட்கறான், what happen? நல்லா தானே இருந்த காலையில இருந்து, சொல்லு, அழுற? எனக்கு எங்க நான் கவலைப்பட்டேன் தெரியுமா? என்கிட்ட இப்படி பேசுறியடா நீங்கிறது இல்ல, அவன் புள்ள அவன்கிட்ட எப்படி பேசும்? எங்க இருக்கு பாடி லாங்குவேஜே இல்ல மேடம். இன்னைக்கு குரு வந்தார்னா, டீச்சர் வந்தாங்கன்னா நடுங்க, இங்கேயே இங்கேயே நடுங்க நமக்கு. ஒரு டீச்சர் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க, மேடம் என்கேடி ஸ்கூல்ல தான் இப்படி வச்சுப்பாங்க உதட்ட, கொஞ்சம் அடாவடியான பொண்ணு தான் வச்சுக்கோங்க அப்படிம்பாங்களா? அப்படின்னு பார்ப்பேன். அழகா இருப்பாங்க, இந்த மாதிரி மேடம் மாதிரியே இருப்பாங்க. ஆனா இவ்வளவு அன்பா பேச மாட்டாங்க. ஹோப்லெஸ் அப்படிம்பாங்களா? பயமா இருக்குங்க. திட்டுற டீச்சர் தான், டீச்சரை பார்த்தாலே நடுங்கும், பதில் சொல்ல வராது. ஆனா ப்ரூவ் பண்ண நானு, அவங்க வளர்ப்பு தான், உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்க, அவங்க வளர்ப்பு தான். அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன்.
அவங்க தான் என்கிட்ட சொல்லி, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த டீச்சர் தான் என் குரு. பின்னால் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன். சுல்தானா அப்படிம்பாங்க, எந்திரிச்சு நிற்பேன். பேசாதே. மீசப்பேட்டக்காரி நான். இந்த இங்க இருக்கல மீசப்பேட் தான் என் ஊர். இப்படியே பார்ப்பேன், இங்க வரும் வார்த்தை. யாரை பார்த்து பேசாதங்கிறாங்க? பேசுறதுக்கே பிறந்தவன் நான். என்ன பார்த்து பேசாதங்கிறீங்க? சொல்ல மாட்டேன், பழைக்க தெரியும். இங்க இருக்கும் எல்லா வார்த்தைகளும் இங்க என்ன வரணும் அப்படிங்கிறது இங்க அனுப்பிடுவேன். இங்க அனுப்பி இங்க வடிகட்டிட்டு அப்புறமா தான் இங்க இருந்து வரும். ஆசிரியர்கள் தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் சொன்னாங்க, பேசாதேன்னு சொன்னாங்க. பேசாதேன்னு சொன்ன டீச்சர் எனக்கு சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? ஆகாத டீச்சர் தான், கோபமா இருக்கிற டீச்சர் தான். எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசாத. அங்க பேசுறத நிறுத்தின இதோ இங்க பேசிட்டு இருக்கேன். teachers வேர்ட்ஸ் நம்மை வழிபடுத்தும். கோபமா பேசினாலும் வழிபடுத்துங்க. அதுதான் ஆசிரியர்களுக்கான நிலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சில்ட்ரனுக்கு நாம் ஆசிரியர்களாக இருப்பது என்பது என் நானாவது இன்னும் ஒரு ஒரு பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு வருஷத்துல நான் ரிட்டையர்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.